இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தர் நம்மளை கொடுத்த அந்த கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். காரணம், இந்த 10 மாதங்களாய் கர்த்தர் நம்மளை நடத்தி வந்தார்ல, ஏதோ கடைசி நாளில் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். அப்படியா இந்த நாளில் கூட ஒரு வசனத்தை நம்ம தியானித்து நம்ம அப்படியா ஜெபம் பண்ணுவோம். என்ன வசனம் சொல்லி பார்க்கும்போது ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4வது வசனம். நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படியே செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். அல்லேலூயா. நம்மளை பாருங்க, நம்மளை இந்த 10 மாதங்களும் நம்மளை தாங்கினார். அவர் தாங்கினதனால் நம்ம நிம்மதியாய் தூங்கி எழுந்தோம். அது மாத்திரமில்லை, நம்மளை அவர் ஏந்தினார், நம்மளை சுமந்தார், நம்மளை தப்புவித்தார். நம்மளை அவர் ஏந்தினார். பாருங்க, தம்முடைய தூதர்களை கட்டளையிட்டு தம்முடைய கைகளால் ஏந்தி கொண்டு போகும்படி அவர் நம்மளை ஏந்தினார். அது மாத்திரமில்லை, நம்மளை சுமந்தார். எப்படி நம்மளை 10 மாதம் தாயானவள் சுமந்தது போல அவர் அவருடைய கைகளால் நம்மளை சுமந்து தோளில் மேல் சுமந்து கொண்டு நம்மளை போக விட்டார். அது மாத்திரமில்லை, தப்புவித்தார். நீங்கள் பாருங்கள், யோசிச்சு பாருங்கள், எத்தனையோ ஆபத்துகள் இந்த மாதத்தில், இந்த வருஷத்தில் சில பேருக்கு ஆபத்துகள் வந்து இருந்தாலும் அதிலிருந்து நம்மளை என்ன பண்ணார், அவர் தப்புவித்தார். அதனால தான் அவர் நம்மளை தாங்கினார், நம்மளை சுமந்தார், நம்மளை ஏந்தினார், நம்மளை தப்புவித்தார். இந்த 10 மாதங்களும் இப்படி செய்த கர்த்தரை நம்ம நன்றி சொல்லி துதிப்போம். அது மாத்திரமில்லை, இந்த மாதத்தில் நடத்தின மாதிரி இன்னும் இந்த வருஷத்தில் 2 மாதம்தான் இருக்கிறது. கர்த்தர் அப்படியே நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்க, கேட்டு அநேகரை பயன்படபடி கிருபை செய்யுங்க. நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுப்பதுனால தான் ஆண்டவருடைய வார்த்தையை போடுவதற்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது ஆண்டவருடைய வார்த்தை. உங்களுக்கு நிச்சயமாகவே அநேகருக்கு பிடித்திருக்க உங்கள் கமெண்ட்ஸை நீங்கள் வெளியிடுங்க. அதில் சரியாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் நான் திருத்திக் கொள்ள கர்த்தர் எனக்கு வழி செய்வார். உங்களுடைய ஆலோசனையும் எனக்கு வேண்டும், கர்த்தருடைய ஆலோசனையும் எனக்கு வேணும். அதனால் இந்த வருஷத்தில் இந்த மாதத்தை கொடுத்த கர்த்தரை நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுவோம். நிச்சயமாகவே கர்த்தர் வரப்போகிற நாட்கள் அற்புதம் செய்வார். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த 10 மாதங்களாக எங்களை கண்ணிமை போல பாதுகாத்து நடத்தி வந்தீங்க ஆண்டவர். அது மாத்திரமில்லை, நீங்கள் சொன்னீங்க, எங்களை தாங்கினீங்க, எங்களை ஏந்தினீங்க, எங்களை சுமந்தீங்க, எங்களை தப்புவித்ததுனால உமக்கு நன்றி. அப்படியாய் நடத்தி அற்புதம் செய்து அதிசயங்களை காண பண்ணுங்க. வரப்போகிற மாதத்தையும் கர்த்தருக்குள்ளே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.